வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இன்றும் வழமை போல தாயக நிகழ்வுகள் மற்றும் அது தொடர்பான சர்வதேச நிலைமைகள் தொடர்பில் உரையாட இருக்கின்றோம். இன்று உங்களோடு இணைய இருப்பவர் உங்களுக்கு அண்மை காலமாக அறிமுகமான பிரசன்னா சண்முகதாஸ், கனடிய பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு சட்டவியல் மாணவராக இருக்கின்றார். அவர் அண்மையில் நீலன் அன்சைலன்ஸ் என்ற ஒரு ஆவணப்படத்தை தயாரித்திருந்தார். அது தொடர்பான நேர்காணல் கடந்த முறை பார்த்திருப்பீங்கள். இப்ப அவரோடு மேலும் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய அரசியல் மற்றும் விவகாரங்கள் தொடர்பாக உரையாட இருக்கின்றோம். வணக்கம் பிரசன்னா.
வணக்கம்.
பிரசன்னா, தமிழ் கலாச்சாரத்துல தமிழ் இந்த அது இலங்கையில இருந்தான டயஸ்போராவில இருந்தான அரசியல் ரீதியாக தங்களுடைய பிள்ளைகள் ஈடுபடுறதை பெற்றோர் அவ்வளவாக விரும்புகிறீர்கள். அப்படி இருக்கைக்குள்ள ஒரு இளம் ஒரு இளைஞனாக உங்களுடைய இருபது வயசுல ஒரு இலங்கையினுடைய மிக தமிழ் பொலிட்டிக்ஸ் வந்து டிவைட் பண்ணப்பட்டிருக்கு, ப்ரோ அண்ட் ஆன்டி எல்டிடி என்று அந்த டிவிஷன் இருக்குது. அதுக்குள்ள கனடாவுல பிறந்த நீங்கள் இதுக்குள்ள வாரதுக்கு உங்களோட பெற்றோருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்தது, எப்படி அனுமதித்தார்கள் உங்களை?
நான் வந்து இந்த பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல தான் நான் செய்தேன். நான் ஸ்டார்ட்ல இருந்தே எனக்கு அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ், அந்த சண்டேல பற்றி ஹிஸ்டரி, அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இந்த மெயின் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்படி அந்த அமெரிக்கன், இந்த வெஸ்டர்ன், அந்த ஃபாரின் பாலிசி, அந்த சண்டேல தான் எனக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அந்த பாதையில எனக்கு நிறைய பிலோசபர்ஸ், அந்த ஐடியாலஜி எல்லாம் நான் வாசிச்சு, எனக்கு ஒரு பிலோசபர் வந்து நோம் சாம்ஸ்கி என்று அவருட ஐடியாலஜி நான் வாசிச்சு, எனக்கு அவரோட ஐடியாலஜி தான் எனக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். அவரோட ஐடியாலஜி அவரோட ஐடியாலஜி வந்து அந்த மெயின் பிரின்சிபல் அந்த இப்படி மெட்டாக்கள் அட்ராசிட்டிஸ், மெட்டாக்கள் பிரச்சனைகள் பற்றி நீங்க அந்த விரல் காட்டி கூடாதுன்னு சொல்றது ஒரு பெரிய அகாம்ப்ளிஷ்மெண்ட் இல்ல, ஒரு பெரிய இது இல்ல. உங்களோட பிரச்சனைகள், உங்களோட கிரைம்ஸ், உங்களோட ஃபால்ட்ஸ், அது நீங்க வந்து ஒத்துக்கி நீங்க அதை பற்றி பேசுறதான் ஒரு பெரிய சாமான். அதான் morality. It's easy to point the finger at somebody else, look at their wrongdoings, but what about your own wrongdoings?
Yeah.
உங்களோட பிள்ளைகள், உங்களோட faults.
So accountability, end of the day is accountability.
So yeah.
என்ன
அந்த moral principle தான் நான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த moral philosophy தான் இந்த politics guide பண்ணது. நான் வந்து ஒரு கனடியன் சிட்டிசன். ஆனா இந்த கனடியன் கவர்மெண்ட் வந்து நிறைய கூடாத சாமங்கள் வேற நாட்டுல செய்திருக்கணும். அது வந்து டிக்டேட்டர்ஷிப்ஸை சப்போர்ட் பண்ணது. கனடியன் மைனிங் கம்பெனிஸ் வந்து வேற நாட்டுல வில்லேஜஸ் கிளச்சு அந்த மைனிங் கோல்டு எல்லாம் புடுங்கி ஸ்டீல் பண்ணவே. ஸோ அந்த
பிரதர், கனடா கனடா என்ற நேஷன் உருவாக்கப்பட்டதே பூர்வகுடி மக்கள் கொலையில தானே.
ஓ அந்த இண்டிஜினஸ் ஆக்களை சாக்காட்டி தான் அவை கலைச்சு தான் அந்த வெள்ளக்காரங்களை வந்து அந்த நாட்டை செய்தது.
ம்.
ஸோ அந்த ஹிஸ்டரி எல்லாம் லேர்ன் பண்ணி எனக்கு எந்த ஸ்ரீலங்கன் ஹிஸ்டரி நான் வந்து அந்த பிலோசபி மெட்டாக்களோட புள்ளையில பாக்குறது ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களோட புள்ளையில பார்த்து நீங்க அது அட்ரஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து ஸ்ரீலங்கன் அந்த கான்ஃபிளிக்ட பார்க்க தமிழ் அந்த மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் மக்கள் எல்லாரும் சொன்னவே அந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் தான் எல்லா புள்ளையிலும் செய்தது, எங்கள் மேல ஒரு பிள்ளையும் இல்லை.
ம், ம், ம்.
நாங்க எல்டிடி எங்களை எங்களோட தலைவராக மேல ஒரு பிள்ளையும் இல்லை. ஸோ அந்த ஹிஸ்டரி நான் உண்மையா நான் அந்த அந்த நோம் சாம்ஸ்கின்ற பிலாசபி நான் அப்ளை பண்ணிக்க நான் அந்த எல்டிடி இந்த புள்ளைய நான் கண்டுட்டேன். அது வந்து இப்படி அந்த அந்த யோகீஸ்வரன் அப்பா பிள்ளை மெத்தலிங்கம் சாக்கான, நீலத்திருச்சம் சாக்கான, ரஜினி திருமா சாக்கான, ஒவ்வொரு தமிழ் ஆள் வந்து இப்படி
நான் நினைக்கிறேன் துரையப்பாவுடைய படுகொலையில இருந்து அது எண்ணற்ற படுகொலைகள் நடந்து நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கான படுகொலைகள் நடந்திருக்குது. இப்ப அதுக்குள்ள உங்களோட பேரண்ட்ஸ் என்னன்னு உங்களை இதுக்குள்ள நுழைய விட்டார்கள்? அவை அவைக்கு இதுல சம்மதமா அல்லது அவை அவை அவைய மீறி நீங்க இதுக்கு வந்தீங்களா?
என் அம்மா வந்து சப்போர்ட் பண்ணல. நான் சின்ன வயசுல இருந்தே என் அம்மா வந்து இந்த இயக்க பிரச்சனைகளை பற்றி எங்களுக்கு விளங்கப்படுத்தல என்ன நடக்குதுன்னு.
புரியல.
அந்த நான் நான் சொன்ன முந்தி சின்ன வயசு இருக்க அந்த இப்படி தமிழ் மனுஷன் எங்களோட கதவுல தட்டி இப்படி எல்டிடி கேலண்டர் விக்க என் அம்மா சும்மா இரு இருபது ரூபாய் கொடுப்பா. ஆனா ஆனா ஏன் குடுக்குறான்னு சும்மா சொல்லுவா, இப்படி நான் குடுக்காட்டிக்கு நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஆனா அதுக்கு மேல வேற காரணம் ஒன்றும் சொல்லல.
ஆ. ஒண்ணும் சொல்லல உங்களை.
என் அம்மா வந்து எங்களை என் என்னையும் என் அக்காயும் ட்ரை பண்ணது இப்படி இந்த பிரச்சனைகளை பற்றி விளங்கப்படுத்தாம இப்படி ஒளிச்சு வைக்க ட்ரை பண்ணது. ஆனா எனக்கு அந்த பொலிட்டிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் வந்தது ஸ்கூல்ல இருந்து படிக்க. இந்த நாட்டு இந்த பொலிட்டிக்ஸ், இந்த கனடியன் நாட்டு பொலிட்டிக்ஸ், அந்த ஹிஸ்டரி, அந்த கிரைம்ஸை பற்றி நான் வாசிக்க தொடங்கிட்டேன்.
ம்.
எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துட்டது. இப்ப நான் ஒரு தமிழ் மனுஷனா இருந்து எந்த நாட்டு, இந்த ஸ்ரீலங்கா நாட்டு இந்த ஹிஸ்டரியை பற்றி எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டது. நான் பொலிட்டிக்ஸ்ல ஏற்கனவே இன்ட்ரெஸ்ட், அந்த பேச்சுலர்ஸ் பொலிட்டிக்ஸ்ல செய்த நான், பின்ன மாஸ்டர்ஸும் நான் அந்த பொலிட்டிக்ஸ்லயும் செய்த நான். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நான் எனக்கு இந்த மோரல் பிலாசபி, அந்த நோம் சாம்ஸ்கின்ற பிலாசபியும் எனக்கு நான் நான் சப்ஸ்கிரைப் பண்ண அப்புறம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு சாய்ஸும் இருக்கல.
ம்ஹும்.
நான் வந்து I had to speak out because my uh, my moral principle wouldn't allow me to be silent.
இ- இ- ம்.
அந்த காரணோடையா தான் நான் வந்து இந்த டாக்குமெண்ட்ரிக்கு yeah yeah so அந்த காரணோடையா தான் இந்த டாக்குமெண்ட்ரி செய்தனா.
அதான் அந்த நீலன் அன்சைலன்ஸ்ட் அந்த அந்த இது வருது.
என் அம்மாக்கு என் அம்மா அப்பா சப்போர்ட் சப்போர்ட் பண்றேன். ஆனா
அப்பாவும் சப்போர்ட் இல்ல.
இல்ல, என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சப்போர்ட் இல்ல. ஆனா எனக்கு தெரியும், நான் தான் அந்த I'm on the right side of history, எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து எனக்கு ஒரு கவலையும் இல்லை. இப்படி ஆக்கள் வந்து துரோகி என்று கூப்பிடலாம். ஆனா நான் வந்து அந்த மோரல் பிரின்சிபிள் எந்த சைடுல தான் இருக்குது. What I'm doing is I'm speaking about my own wrongdoing, my own atrocities, the atrocities committed by my fellow Tamil people, you know, against Tamils. தமிழாக்களுக்கு L T T வந்து தமிழாக்களை காட்டுனது, தமிழாக்களை.
Against Tamil. இப்ப நீங்க கனடாவுல பார்த்தோம்னு சொன்னா கனடாவுல தமிழ் கேங்ஸும் வந்து தமிழ் கேங்ஸ் தமிழ் தமிழாக்களுக்கு எதிராக தானே இருக்கு.
ஓ சோ எனக்கு வந்து ஒரு பிலீஃப் இருந்தது. முதல் நாங்க தமிழ் மக்கள் தமிழ் ஹியூமன் ரைட்ஸ் சப்போர்ட் பண்றோம்டா, in every case where Tamil human rights is violated, you have to speak up.
Yeah, you can't pick and choose.
அந்த Sri Lankan Government வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேட் பண்ணவனா அது நாங்க ஸ்பீக் அவுட் பண்ணணும். தமிழ் மக்களும் மற்ற தமிழ் மக்களோட ஹியூமன் ரைட்ஸ் வயலேட் பண்ண அது நாங்க ஸ்பீக் அவுட் பண்ணணும். அது நாங்க வந்து தமிழ் மக்களா இருந்து நாங்க அந்த வேற கம்யூனிட்டி முஸ்லிம் கம்யூனிட்டின்னு ரைட்ஸ் நாங்க வயலேட் பண்றோம்னா அதுவும் நாங்க ஸ்பீக் அவுட் பண்ணணும்.
Yeah, yeah.
இந்த அது அந்த அதான் அந்த மொராலிட்டி.
ம்.
மொராலிட்டி நீங்க அந்த உங்களோட குறையல், உங்களோட ராங் டூயிங்ஸ் பற்றி தான் நீங்க கதைக்கணும். சோ நான் ஒரு சிங்கள மனுஷன் இருந்தேன்னா நான் வந்து ஸ்ரீலங்கன் அரசாங்க பிரச்சனைகளை பற்றி தான் நான் வந்து கதைப்பேன். அவைந்த அவைந்த ஹியூமன் ரைட்ஸ் அபியூசஸை பற்றி தான் நான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் கதைப்பேன். தமிழ் மனுஷனா இருந்து நான் அந்த எந்த குறையல், எந்த ராங் டூயிங், எந்த கிரைம்ஸை பற்றி தான் நான் பேசணும்.
அல்ல,
அதான் morality first and foremost. And then நான் மற்ற ஸ்ரீலங்கன் அரசாங்க குறைகளை பற்றி நான் பேசலாம்.
உண்மையிலே சிங்கள தரப்புல இருந்து நிறைய மனித உரிமைவாதிகள் வந்து தமிழர்களுடைய பிரச்சனையை வெளியில கொண்டிருக்கின்றார்கள். அது இன்றைக்கு நேற்றல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து அது அந்த அந்த தொடர்ச்சி ஒன்று இருக்குது. தங்களை உயிர்களையும் இழந்திருக்கிறார்கள். அது எத்தனை தமிழர்களுக்கு தெரியுமென்று தெரியல, ஆனா அதெல்லாம் நடந்திருக்குது. அதே நேரம் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தமிழர்களை அவர்கள் காப்பாற்றியும் இருக்கிறார்கள். அது இல்லைனால் கலவரங்கள்ல நிறைய பேர் கொல்லப்பட்டும் இருப்பினும் அப்படி காப்பாற்றப்பட்டதுல நானும் ஒரு ஆள். அதெல்லாம் போக நீங்கள் இப்ப க- கனடாவுல வந்து கிட்டத்தட்ட இப்ப இலங்கையின் வடமாகாணத்தை எடுத்தோம்னா மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த நாலு மாவட்டத்தின்டையும் சனத்தொகை கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் இருக்கும். ஆனால் உங்களோட கனடாவுல டொரண்டோவுல விக்டோரியா எல்ம் ஜம் ஜங்ஷனுக்கும் அதுக்கு அடுத்த ஜங்ஷனுக்கும் இடையிலேயே இந்த த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் தமிழ்ஸ் வாழ்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் ப்ரோ எல்டிடியா தான் இருக்கிறார்கள். அப்ப அந்த சூழல்ல வளர்ந்த நீங்கள் முதல்ல உங்களோட உங்களோட ஆரம்பம் கூட ப்ரோ எல்டிடியா தான் இருந்தது. அது எப்படி அந்த டிரான்சிஷன் எப்படி வருது?
அந்த நோம் சாம்ஸ்கின்ற அந்த மோரல் பிலாசபி நான் வந்து அது எனக்கு விளங்க தொடங்கிக்க நான் அந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த கெனடியன் ஹிஸ்டரிக்கு தான் நான் அந்த மோரல் பிலாசபி அப்ளை பண்ணேன். கெனடியன் ஹிஸ்டரியில நான் ஒரு கெனடியன் சிட்டிசனா இருந்து எந்த நாட்டு குறையில பற்றி நான் ஒரு கெனடியன் இருக்க எந்த எந்த கெனடியன் குறையில பற்றி தான் நான் கிடைக்கணும். என்ன கூடாத சாமங்கள் நாங்க செய்து, நாங்க இந்த இண்டிஜினஸ் ஆட்களுக்கு செய்து, இந்த வேற நாட்டுல இந்த மைனிங் கம்பெனிஸ் என்ன ஒழுவு அந்த சவுத் அமெரிக்கால அந்த நாட்டுல ஐ மீன் கோல்டு எல்லாம் நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாம் புடுங்கி எல்லாம் கள்ளம் அழுத்து வேற கவர்மெண்ட்ஸும் அந்த ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் நிறைய ஆக்களை சாக்காட்டி, அந்த ஹேட்டில நிறைய ஆக்கள் சாக்காட்டினது, அது எல்லாமே இந்த கெனடியன் கவர்மெண்ட் செய்தது.
Yeah, yeah. Yeah.
ஸோ அந்த ஹிஸ்டரியை பற்றி நான் வந்து அந்த மோரல் பிலாசபி எந்த குறையில பற்றி தான் நான் முதல் பேசணும். நான் ஒரு கெனடியனா இருந்து நான் வேற ஆக்கள் குறையில, ரஷ்யாண்ட குறையில பற்றி பேசுறதுக்கு முதல், சைனாண்ட குறையில பற்றி பேசுறதுக்கு முதல் எந்த குறையில பற்றி தான் நான் கெனடியனா இருந்து பேசணும்.
ம், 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 ம்.
சோ அந்த பிலாசபி நான் அந்த ஸ்ரீலங்கன் கான்ஃபிளிக்டுக்கு நான் அப்ளை பண்ணேன். ஸோ அந்த பிலாசபி அப்ளை பண்ணிக்க ஒரு தமிழ் மனுஷனா இருந்து நான் அந்த எந்த குறையில பற்றி தான் நான் முதல் பேசணும், ஒரு எந்த எந்த கம்யூனிட்டி குறையில பற்றி.
ஆ.
ஸோ நான் வந்து அந்த பிலாசபி எனக்கு வரைக்கும் நான் வந்து வேற ஆக்களும் நான் தேடினான் அந்த ஒரே பிலாசபி பிலீவ் பண்றது.
ம், ம்.
மெயின் ஃபிகர் வந்து டிபிஎஸ் ஜெயராஜ். டிபிஎஸ் ஜெயராஜ் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் ஜேர்னலிஸ்ட்.
ஜேர்னலிஸ்ட்.
அவர் வந்து இங்க கனடாலாம் இருக்கிறார். அவர் வந்து நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதி இருக்கிறார் அந்த அட்ராசிட்டிஸ்
யா. அதை நான் முதலும் சொல்லிக்கிறீங்க. இப்ப என்னென்றால் இந்த இப்ப நீங்க சொன்னீங்க உங்களோட பிலோசபி நீங்கள் வந்து நோம் சோம்ஸ்கின்டைய சப்ஸ்கிரைப் பண்ணிருந்து. ஆனா தமிழ் மக்களுடைய பிலோசபி பெரும்பாலும் இலங்கையிலேயாவும் இருக்கலாம், டயஸ்பராவிலேயும் இருக்கலாம், அவர்களுடைய பிலோசபி எப்படி என்றால், நாங்கள் எங்கட இனத்தை காட்டி கொடுக்க கூடாது, நாங்கள் எங்கட பிள்ளைகளை கலைக்க கூடாது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணின பாலிசிக்கு கம்ப்ளீட்லி ஒப்போசிட் பாலிசி தான் அவைகிட்ட இருந்தது. அதுக்குள்ளதான் நீங்கள் டே டு டே உங்களோட லைஃப் இருக்கு. அது எவ்வளவு தூரம் உங்களுக்கு தடையா இருந்தது?
எந்த நம்பிக்கை வந்து நான் நினைக்கிறேன் அந்த சைலண்ட் மெஜாரிட்டி வந்து உண்மையா அந்த எல்டிடி இந்த அட்ராசிட்டி சப்போர்ட் பண்ணல. நான் நிக்கல அந்த சைலண்ட் மெஜாரிட்டி வந்து எல்டிடி அந்த முஸ்லிம் ஆக்களை கலைச்சதை சப்போர்ட் பண்ணதை நான் நிக்கல.
ஆ.
நான் நிக்கல அந்த சைலண்ட் மெஜாரிட்டி தமிழ் மக்கள் அந்த காட்டன்கோடி மாஸ்க் மேசக்கர் எல்டிடி வந்து அந்த காட்டன்கோடி மாஸ்க்கு ஆக்களை சுட்டு நூறு முஸ்லிம் ஆக்களை சாக்காட்டினது, அது நான் நெக்கில அந்த மெஜாரிட்டி தமிழ் ஆக்கள் சப்போர்ட் பண்ணது.
ஆமா. இல்ல, இல்ல, இல்ல.
நான் நெக்கில அந்த மெஜாரிட்டி தமிழ் ஆக்கள் வந்து எல்டிடி வந்து
இந்த படு படுகொலைகள் எல்லாம் ஆதரிக்கல தமிழ் மக்கள்.
சோ நான் நெக்கில அந்த மெஜாரிட்டி தமிழ் ஆக்கள் வந்து எல்டிடி இந்த அட்ராசிட்டி சப்போர்ட் பண்ணது. I don't think so. அந்த சில அந்த லவுட் மவுத்ஸ், சில அந்த சில அந்த லவுட் மவுத் ஆக்கள் தான், அந்த ருத்ரகுமாரன் அப்படி அந்த ஆக்கள் தான் அவன் குரல் தான் கேக்குது.
ம், ம்.
ஆக்கலாம் தமிழ் கம்யூனிட்டிஸ். ஆனா நான் நிக்கல அவன் இந்த எல்டிடி அட்ராசிட்டிஸ், அந்த கிரைம் சப்போர்ட் பண்ணது நான் நினைக்கிறேன்.
இந்த லவுட் மவுத், அந்த மைனாரிட்டி லவுட் மவுத் வந்து மெஜாரிட்டி அந்த சைலன்ஸை டேக் ஓவர் பண்ணிட்டு.
ஓ, சோ அதுதான் நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை. அந்த என்வாயர்மெண்ட்டுக்குள்ளதான் நான் வளர்ந்தேன். அந்த என்வாயர்மெண்ட்டுக்குள்ள வளர்ந்து எந்த நான் நினைக்கிறேன் எந்த பிலாசபி வந்து அந்த மெஜாரிட்டி அந்த சைலண்ட் கம்யூனிட்டியோட நான் நினைக்கிறேன் அவை சப்போர்ட் பண்றவங்க. ஆனா அவைக்கு பயம் இப்படி வெளியாட வந்து சப்போர்ட் பண்றதுக்கு. So I don't think I'm in the minority. I think I'm in the majority, but the loudmouth minority அவைதான் அந்த Yeah.
இந்த பொலிட்டிக்ஸை டிக்டேட் பண்ணினோம். Diaspora politics அவ தான் டிக்டேட் பண்ணினோம்.
Yeah.
நான் நினைக்கிறேன் இதுவரைக்கும் அது பெருமளவில் இந்த நீலன் அன்சைலன்ஸ் என்ற அந்த ஆவணப்படம் பெரிய பெருமளவில் ஆக்கள்கிட்ட இன்னும் வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். இப்ப நாங்கள் இதை தேசம் குரல்ல வெளியிடுகின்ற பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்ப எங்கள் போன்றவர்களுக்கு இந்த பயமுறுத்தல்கள் வாரது ஒரு ஒரு வளமையானது. நீங்கள் சொன்ன மாதிரி டிபிஎஸ், உங்களுடைய நண்பர் டிபிஎஸ் ஜெயராஜ் வந்து கனடாவில் வச்சு தாக்கப்பட்டும் இருக்கிறார் விடுதலை புலிகளால். இவ்வாறான மிரட்டல்கள் உங்களுக்கு எதிர்காலத்துல வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதுகளை எதிர்கொள்றதுக்கு நீங்கள் தயாரா இருக்கிறீங்களா? அது அதுக்கு உங்களுக்கு இவ்வாறான மிரட்டல்கள், தொலைபேசி அழைப்பு மிரட்டல்கள் மற்றும் மிரட்டல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
டிபிஎஸ் ஜெயராஜ் மாதிரி அவருக்கு நடந்த மாதிரி எனக்கு அப்படியா சொல்றீங்க?
அது அதுக்கான என்ன அண்மையில கூட கனடாவில இருக்கிற முல்லைமதி என்பவர் தேசம் குரலுக்கு நேர்காணல் வழங்கியவருக்கும் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருக்கு. அவர் எங்களோட கதைக்க கூடாது, போகக்கூடாது என்றெல்லாம்.
டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணிக்க ஒரு ஒரு ஆக்களும் ஒரு தமிழ் ரேடியோ ப்ராட்காஸ்டர்ஸ் ஒன்றும் அவன் ப்ரோக்ராம்ல வேற விடையில என்னைய. இந்த இந்த டாக்குமெண்ட்ரி வந்து அந்த எல்டிடின்ற அந்த அந்த நெரட்டிவ் வந்து சேலஞ்ச் பண்ணது இந்த டாக்குமெண்ட்ரி. ஸோ என் மேல அதை வந்து என்ன சும்மா சைலன்ஸ் பண்ணதான் பா பார்த்தது.
ம் ம்
ஆனா எனக்கு ஒரு த்ரெட்ஸும் அப்படி
இல்ல, என்னடா மற்றாக்களுக்கு அது இன்னும் தெரிய வர இல்லை. இப்ப இப்ப தெரிய வருமென்று நினைக்கிறேன் இன்னும் சில வாரங்கள்ல.
ம் அது வந்து ஆக்கள் இந்த டாக்குமெண்ட்ரியில நான் அந்த நிறைய பாட்காஸ்ட்ல போய் இருக்கிறேன். நான் வந்து நிறைய நிறைய ஆக்கள் ரிவ்யூ பண்ணி இருக்கிறேன் இந்த டாக்குமெண்ட்ரி, இந்த ஜாஃப்னா மானிட்டர்ல அந்த கிரவுண்ட் வியூஸ். ஸோ அந்த ஏரியால இந்த டாக்குமெண்ட்ரி ரெக்கக்னைஸ் பண்ணி இருக்கு.
ஆஹா.
ஆனா அந்த அந்த மெஜாரிட்டி டயஸ்போரால இந்த டாக்குமெண்ட்ரி வந்து சைலன்ஸ்டா இருந்தது. இந்த தமிழ் ரேடியோ ப்ராட்காஸ்டர்ஸ் அதையும் வந்து ப்ரொமோட் பண்ண ஆசைப்படையில.
அது
அந்த பிரச்சனையெல்லாம் அந்த ஸ்ரீலங்கால கொழும்புல ஆக்கள் இந்த டாக்குமெண்ட்ரி கேள்விப்பட்டு இருக்கணும். நான் வந்து இன்றைக்கு மார்னிங்ல அந்த ஃபார்மர் ஸ்ரீலங்கன் சீஃப் ஜஸ்டிஸ் பண்டநாயக்க அவாவோட நான் மெசேஜ் பண்ணான். அவ சொன்ன மாதிரி இந்த டாக்குமெண்ட்ரி நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன், எனக்கு பார்க்க ஆசை.
ஆஹா.
ஸோ சர்டன் ஏரியாஸ் கொழும்புல இந்த டாக்குமெண்ட்ரி அதை கேட்டு இருக்கணும்.
Former chief
Sinhala தரப்புல அது சென்றடைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது நினைக்கிறேன். இந்த வெஸ்டர்ன் டயஸ்போராவில பார்த்தோம்னு சொன்னால் ஹியூமன் ரைட்ஸுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற நாடுகளா இருக்குது. அது அந்த அந்த நாடுகள் கனடா போல அந்த நாடுகள் ஹியூமன் ரைட்ஸை மதிச்சாலும் தங்கட நாடுகள்ல தங்கட நாட்டுக்கு வெளியில அவர்கள் மிக மோசமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தங்கட நாட்டுக்குள்ள ஹியூமன் ரைட்ஸை மதிக்கிறார்கள். ஆனா இந்த நாடுகள்ல தங்களுடைய ஹியூமன் ரைட்ஸுக்கான அந்த அசைலத்தை கேட்டுக்கொண்டு அங்க இருந்தே இந்த கொலை மிரட்டல்கள், இந்த கொலைகளை ஆதரிக்கிறவர்கள், நீலன் திருச்செல்வத்துடைய கொலைகளை ஆதரித்தது போல பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கொலைகளை ஆதரிக்கின்ற ஒரு போக்கொண்டிருக்கல அந்த திங்கிங் மைண்ட் செட், அதை எப்படி பாக்குறீங்க நீங்க? They are experiencing அந்த ரைட்ஸை அனுபவிக்கணும். ஆனா அதே நேரம் இலங்கையில அந்த ரைட்ஸை மறுக்கணும். அங்க இருக்கிற எதிரான கருத்துடையவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு அந்த அந்த சிந்தனை போக்கொண்டு இருக்குதானே, அதுக்கு ஒரு அப்ளஜைஸ் பண்ண கூட ரெடி இல்லாம இருக்கணும். அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு சாமான அப்சர்வ் பண்ணான். அது வந்து தமிழ் மக்கள் டயஸ்போரால இருக்கிற மக்களுக்கு அவைக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கையில இப்படி தமிழ் மக்கள் அங்க ஸ்ரீலங்கால இருக்கிற மக்கள் இப்படி சண்டையில சாரது அவைக்கு ஒரு பிரச்சனை இருக்கையில. அவைண்ட குடும்பம் வந்து டயஸ்போரால இரு இருக்குன அவைக்கு ஒரு ஹார்மும் வரையில. ஸ்ரீலங்கால இருக்கிற தமிழ் மக்கள் அவை சாரந்தா அவைக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கையில. இந்த அவைண்ட அவைண்ட குடும்பம் வந்து ஓகேயா இருக்கணும். So there's that. பின் அதுக்கு இந்த டயஸ்போரால கான்ஸ்டன்ட்லி அவன் இந்த இப்படி ஃபண்ட் பண்ணவே சப்போர்ட் பண்ணவே இப்படி இந்த ஆர்ம் ஸ்ட்ரகிள் சப்போர்ட் பண்ண இந்த அவன் தமிழ் பிள்ளைகள் வந்து சண்டைக்கு போகல. அவன் வந்து கனடால சேஃபா இருக்கணும், அமெரிக்கால சேஃபா இருக்கணும், ஜெர்மனில சேஃபா இருக்கணும்.
ம்
ஆனா அந்த தமிழ் மக்கள் அது ஒரு பட்டிக்குலர் ட்ரிங்கோமலி ஜெஃப்னா அந்த ஏரியால இருக்கிற தமிழ் மக்கள் போய் சாகணும். ஸோ அதே ஒரு பெரிய இன்ஜஸ்டிஸ். எப்படி நீங்க வந்து அவை வந்து சாரதுல ஓகே இருக்கலாம், ஆனா உங்களோட உங்களோட பிள்ளைகளை நீங்க அனுப்புங்க போய் சண்டைக்கு போறதுக்கு. ரொம்ப நம்பிக்கை இருக்கிறீங்களா உங்களோட பிள்ளைகளை அனுப்புங்க. ஏன் இந்த பிள்ளைகள் இந்த தமிழ் பிள்ளைகள் ஸ்ரீலங்கால இருக்கிற ஜாஃப்னால இருக்கிற ட்ரிங்கோமலியில இருக்கிற பர்டிகுலர் இருக்கிற வவுனியால இருக்கிற ஏன் அவைய சண்டை பிடிக்க நீங்க காசு கொடுக்குறீங்க?
ம்
அவைக்கு மம்மால அப்பாலும் இருக்கணும். அவன் வாழ்க்கையில் வேல்யூ இல்லையா அவங்களோட பிள்ளைகள வாழ்க்கையில மாதிரி? உங்களோட பிள்ளைகள் ஜெர்மனில இருக்கிற கனடால இருக்கிற அமெரிக்கால இருக்கிற அவன் வாழ்க்கை கூட இம்பார்ட்டண்டா? அப்படி இல்லையண்டா உங்களோட பிள்ளைகளை அனுப்புங்க போய் சாரதுக்கு. சோ அது ஒரு பெரிய ஹிப்போக்ரஸியா இருந்தது அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அந்த சண்டைக்குள்ள ஒரு பெரிய ஹிப்போக்ரஸி.
ம்
இப்படி நீங்க வந்து ஓகேயா இருக்கலாம், இப்படி இந்த தமிழ் பிள்ளைகள் போய் சாரது ஓகேயா இருக்கலாம். உங்களோட பிள்ளைகள் ஐ மீன் நல்லா ஒரு வெஸ்டர்ன் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிக்கு போய் ஐ மீன் மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எடுத்து வீடுல இருந்து இங்க ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் இருந்து, ஆனா நீங்க வந்து ஒரு காசு கொடுக்குறீங்க இந்த தமிழ் மக்கள் ஜெஃப்னால போய் அவனோட வாழ்க்கையை கொடுத்து அவனோட அவனோட குடும்பங்களை அழிஞ்சு போய் அவைக்கு ஒரு வசதியும் இல்லை எஜுகேஷனுக்கு.
ம்
எப்படி நீங்க அதை சப்போர்ட் பண்ணலாம்? என்ன நீங்க செய்திருக்கணும்னா நீங்க அதை சப்போர்ட் பண்ணிருக்கணும். நீலன் திச்சோட ப்ரொபோசல்ஸ் ஸ்ரீலங்காக்கு கனடாக்கு இருக்கிற ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு வர்ற மாதிரி, ஜெர்மனியில் இருக்கிற ஆட்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு வர்ற மாதிரி, அதுதான் நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கணும்.
ம் ம்.
உண்மையா நீங்க தமிழ் மக்கள் இந்த வாழ்க்கையில if you really support Tamil lives, I mean வாழ்க்கையில் உண்மையா இம்பார்ட்டன்ஸ் நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா அதுதான் நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஆனா
இலங்கையில ஒரு பீஸ சப்போர்ட் பண்ணணும்.
யா இப்படி ஒரு வழி ஸ்ரீலங்காக்கு கனடால இருக்கிற மக்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் இருக்கிற மாதிரி எப்படி அங்க ஸ்ரீலங்காக்கு ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு வரலாம்? நீலண்ட ப்ரொபோசல்ஸ் ஒரு வழி காட்டுனது. ஆனா என்ன வெளிநாட்டு தமிழ் மக்கள் செய்தாண்டா நீல நீலனுக்கு மேல துரோகின்னு சொல்லி அவனோட பேர் அவனோட பேருக்கு மேல மண் போட்டு அவர் சாய்க்கு எல்லாம் கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி, ஆனா உங்களோட உங்களோட பிள்ளைகளுக்கு பாருங்க ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு இந்த வெளிநாட்டு ஜெர்மனியில, அமெரிக்கால, யூரோப்ல, யூகே, கனடால.
ம் ம் ம்
அந்த ஒரே ஹியூமன் ரைட்ஸ் தான் அந்த ஸ்ரீலங்கன் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா இருக்கு, அவைக்கு அந்த ஒரே ஹியூமன் ரைட்ஸ் தான் வேணும்.
இருக்கு. ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்து ஒரு ஒரு அமைதியான சூழல் ஒன்று இலங்கையில நிலவுது. உங்களுக்கு இந்த கடந்த பத்து வருஷத்துல ஏற்பட்ட அனுபவங்கள்ல இருந்து இலங்கை தமிழர்கள் வந்து எப்படியான அல்லது தமிழ் அரசியல் கட்சிகள் எப்படியான ஒரு தீர்வுக்கு போகணும், எப்படி இந்த பிரச்சனையை கையாளணும்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் இப்போ இந்த புது கவர்மெண்ட் இருக்குது, இந்த பிரசிடென்ட் திசாநாயக்க, அந்த கவர்மெண்ட்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ் இருக்குது ஒரு புது கான்ஸ்டிடியூஷன் கொண்டு வர்றதுக்கு.
ம்ஹும்.
இந்த பிரசிடென்ட் திசாநாயக்க பிரசிடென்சி எலெக்ஷன்ல அவர் சொன்னவர், நான் வந்து ஒரு புது கான்ஸ்டிடியூஷன் நாட்டுக்கு கொண்டு வர போறேன், அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து அந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி அபாலிஷ் பண்ணும், அது அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து அந்த ரீஜன்ஸுக்கு பவர்ஸ் கொடுக்கும்.
ம்ஹும்.
பின்ன நீலண்ட ப்ரொபோசல்ஸ் அந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி அபாலிஷ் பண்ணி அந்த ரீஜன்ஸுக்கு பவர்ஸ் கொடுத்தது. அந்த ஒரே சாமான் தான் நீலண்ட ப்ரொபோசல் செய்தது. பிரசிடென்ட் திசாநாயக்க அந்த பார்ட்டிக்கு ஒரு சூப்பர் மெஜாரிட்டி இருக்கு பார்லிமெண்ட்ல. சந்திரிகாக்கு மெஜாரிட்டி இருக்கையில அதுக்கு அந்த கேனோடைய தான் அந்த ப்ரொபோசல்ஸ் அது பிழைச்சிட்டது.
இருக்கேத. ம்.
இப்போ ஒரு சான்ஸ் இருக்குது இந்த கவர்மெண்ட் வந்து தமிழ் மக்களுக்கு அவைட்டு ஓட்ஸ் கேட்டு அவைட்டு சப்போர்ட் ஜெயிச்சவே இப்போ ஒரு சான்ஸ் இருக்குது நீலந்திச்சோட ப்ரொபோசல்ஸ் கொண்டு வர்றதுக்கு. ஆனா அதுக்கு இந்த தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் சேர்ந்து வந்து இந்த கவர்மெண்ட் ப்ரெஷர் பண்ணணும். நீங்க உங்களோட ப்ராமிஸ நீங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுங்க, நீங்க அந்த ப்ராமிஸ் புது கான்ஸ்டிடியூஷனுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுங்க.
ம்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அது நடக்கல.
இப்ப இந்த கவர்மெண்ட்ல வந்து இந்த ப்ரொவின்சியல் கவுன்சில்ஸ வந்து அவை ஒரு சொல்யூஷனா பார்க்கல, அவை ஒரு எக்ஸ்பென்சஸா பார்க்கணும். Too expensive to run provincial council. அப்ப இந்த டெவல்யூஷன் ஆஃப் பவர்ன்றது அத எந்த யூனிட்டுக்குள்ள கொண்டு வர போயிடும். அவ கவர்மெண்ட் நினைக்குது இது ஒரு மாவட்டங்கள் மாவட்டங்கள்ல உள்ள லோக்கல் கவுன்சில்ஸுக்கு கொடுக்கலாம் என்று பார்க்கணும். அதை நீங்க என்னன்னு பாக்குறீங்க?
நான் நினைக்கிறேன் அது அந்த அந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸுக்கு அவைக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும். ஸோ என்ன நீலன் திருச்சோட ப்ரொபோசல்ஸ் செய்ததாண்டா நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருந்தது அந்த ப்ரொபோசல்ஸ்ல. ஸோ அந்த பிரசிடென்ட் வந்து அந்த கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணும், ஆனா அந்த கவர்னர் வந்து அந்த பொசிஷன்ல இருக்கலாம் அந்த சீஃப் மினிஸ்டர் கான்பிடன்ஸ் இருந்தா தான். அந்த சீஃப் மினிஸ்டர் வந்து அவன் பொசிஷன்ல இருக்கலாம் அந்த ரீஜனல் கவுன்சில் கான்பிடன்ஸ் இருந்தா தான்.
ம் ம்
So you you had checks and balances. So அப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். அப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த ரீஜன்ஸுக்கு பவர்ஸ் கொடுக்கறது அதை வந்து புடுங்க முடியாது. இந்த எவ்ரி லெவல்ல அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது. ஸோ அந்த பவர்ஸ் டிவால்வ் பண்ண ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸுக்கு ஒரு ஆட்டோனமி, இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும். அந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸுக்கு அந்த லோக்கல் ரீஜன்ஸுக்கும் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும். So there has to be a level of autonomy. அந்த சீஃப் மினிஸ்டர் வந்து கவர்மெண்ட்டில் இருக்கலாம், அந்த ரீஜனல் கவுன்சில்ஸுக்கு அந்த அவங்க சப்போர்ட் இருந்தா தான் சீஃப் மினிஸ்டர் கவர்மெண்ட்டுக்கு இருக்கலாம். அந்த கவர்னர் வந்து இருக்கலாம், அந்த சீஃப் மினிஸ்டர் சப்போர்ட் இருந்தா தான். அந்த பிரசிடென்ட் வந்து கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணும், அந்த கவர்னர் வந்து சீஃப் மினிஸ்டர் சப்போர்ட் இல்லைன்னா அந்த கவர்னர் வந்து ஆபீஸை விட்டு போகணும். So at the end of the day அந்த லோக்கல் லெவலுக்கு தான் பவர்ஸ் டிவால்வ் பண்ணணும். ஆனா அந்த ப்ரொவின்சஸ் ப்ரொவின்ஸுக்கும் அட்டானமி இருக்கணும், இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும். So at every level you have to have a level of independence.
ஆனா இப்ப இந்த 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 கவர்மெண்ட் நீங்க ஆஸ் அ பொலிட்டிக்கல் ஸ்டூடெண்ட், நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டூடெண்டாகவும் இருந்திருக்கீங்க. இப்ப இருக்கிற இந்த ப்ரோசஸ்ல வந்து இப்ப உள்ள கவர்மெண்ட் வந்து இந்த தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்டை அவை அன்றைக்கு எதிர்த்தவை, இந்தியாண்ட இன்வால்வ்மெண்ட்டை அன்றைக்கு எதிர்த்திருந்தவை. அப்ப இப்ப வந்து அந்த தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்ல உருவாக்கப்பட்ட இந்த மாகாண சபையில இப்ப உள்ள கவர்மெண்ட்டுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. They are thinking this is என்ன ஒயிட் எலிஃபென்ட், இது ஒரு எக்ஸ்பென்சிவான ப்ரொஜெக்ட். அப்ப அவ வந்து மாகாண சபை இல்லாமல் லோக்கல் கவுன்சிலுக்கு பவரை டிவோல்வ் பண்ணலாம் என்றால் அதை என்ன செய்யலாம்?
அது நினைக்கல அது ப்ராக்டிக்கல். அந்த ப்ரொவின்ஷியல் கவுன்சில் சிஸ்டம் இந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்ல நிறைய ஃபிளாஸ் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த தேர்ட்டீன்த்
அப்ப மாகாண சபையை வச்சுக்கொண்டுதான் இந்த டிவோல்வ் பண்ணணும்னு சொல்றீங்க பவரை.
அந்த ப்ரொவின்ஷியல் கவுன்சில் எலெக்ஷன்ஸே எப்ப நடத்த போனோம்னே அது தெரியாது. அந்த எலெக்ஷன்ஸ் இப்போ ஒரு பெரிய கன்சர்ன் வந்து எலெக்ஷன்ஸ் நடத்தாம அதைய வந்து கான்ஸ்டியூஷனை பற்றி கேட்கலாம். ஸோ அந்த எலெக்ஷன்ஸ் முதல் ப்ரொவின்ஷியல் கவுன்சில் எலெக்ஷன்ஸ் நடத்திட்டு தான் அதுக்கு கான்ஸ்டியூஷன் ரிஃபார்முக்கு நீங்க போகணும்.
நன்றி. நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல உரையாடல். எதிர்காலத்துல இவ்வாறான அரசியல் தொடர்பான விடயங்கள் வருகின்ற பட்சத்தில் தொடர்ந்து உரையாடுவோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி பிரசன்னா.
நன்றி, thank you.